வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. மக்களின் காணிகளை அரசு திணைக்களத்தினர் திருடுவதாக ரவிகரன் எம்பி சபையில் குற்றச்சாட்டு. புலிகளால் வனவளம் பாதுகாக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டு. அனுராதபுரம் வைத்தியர் விவகாரத்தில் திடீர் திருப்பம். சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அதிரடி கைது. டிரம்பின் உத்தரவின்படி அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட நாசாவின் தலைமை விஞ்ஞானி. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் செயல்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இந்த நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு திறம்பட பயன்படுத்துவது தொடர்பிலும் ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. முறையான நகர்ப்புற அபிவிருத்தியின் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான சாத்தியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நகர அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்து செயல்படுத்தும் போது பொருளாதார, சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் பௌதிக அடிப்படையில் ஒருங்கிணைந்த திட்டங்களை தயாரிப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். நகர திட்டங்களை ஒன்லைனில் அங்கீகரிப்பதற்கான திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு அதற்காக தொடர்புடைய நிறுவனங்களை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் 119 நகரங்களுக்கான நகர அபிவிருத்தி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதோடு அந்த திட்டங்களை விரைவாக செயல்படுத்துவது மற்றும் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. நகர திட்டமிடல், மூலதன முதலீடுகள், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட திட்டங்கள் செயற்படுத்துதல், நகர காணி பயன்பாட்டு கொள்கையை தயாரித்து செயல்படுத்துதல், புதிய அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுதல், நிறைவு செய்வதற்கு தவறியதால் புறக்கணிக்கப்பட்ட எந்தவொரு அபிவிருத்தி பணியையும் பொறுப்பேற்று நிறைவு செய்தல், மூலதன அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்தல், சுற்றுச்சூழல் தரநிலைகளை தயாரித்தல் மற்றும் சுற்றுச்சூழல் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தயாரித்தல், கட்டட பொறியியல் மற்றும் ஏனைய செயற்பாடுகளை மேற்கொள்வது மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் போன்ற நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு மற்றும் செயல்பாடுகள் தொடர்பாகவும் இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் விவசாய மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி திருடியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார்.
முன்னைய ஆட்சியில் திணைக்களத்தால் காணி திருட்டுக்கள் நடைபெற்றது. உங்களுடைய ஆட்சியில் இவைகள் நீக்கப்பட வேண்டும். வன்னி பெருநிலப்பரப்பு எப்போதும் காடுகளை அதிகமாக கொண்ட நிலமாகவே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இயற்கையோடு இணைந்ததொன்றாகவே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்கள் என்றும் இயற்கையோடு முரண்பட்டு கொண்டதில்லை, காடுகளை அழித்ததில்லை. 2009ஆம் ஆண்டு வரை வெட்டப்பட்ட மரக்குற்றிகள் நிரப்பப்பட்ட கனரக வாகனங்கள் எம் வீதியால் சென்றதை நாங்கள் கண்டதில்லை. மரம் அரிகின்ற இயந்திர வாள்களின் கொடூர ஓசையை நாம் கேட்டதில்லை. 2009ஆம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வனஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு எமது இடத்தில் இருக்கவில்லை. ஆனாலும் விடுதலை புலிகளின் வனவள பிரிவு இருந்தது. இயற்கையை நேசித்த வன்னியர்களின் வாழ்க்கை முறை இருந்தது. இதனால் வனப்பகுதிகள் அழிக்கப்படவில்லை. காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் வெட்டு மரங்களாகவும் பிறகு தேவைகளுக்காகவும் பெரு நகரங்களை நோக்கி ஏற்றிச் செல்லப்படவில்லை. காடுகள் மிக கவனமாக காவல் செய்யப்பட்டன. 2010இலும் அதன் பின்னரும்தான் வனவள திணைக்களத்தினதும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினதும் நிர்வாகம் இங்கு நிலைநிறுத்தப்பட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதன் பின்னர் தான் வன்னி பெரு நிலப்பரப்பின் காடுகள் சூறையாடப்பட்டன.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு கெலேனவ நிகும்பாய பகுதியில் வைத்து மேற்படி இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்ததன் பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த பெண் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கெல்லைனவ போலீசார் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் விசேட அதிரடி படையினர் இணைந்து நேற்று மேற்கொண்ட தேடுதலின் போது கெல்லைனவ பிரதேசத்தில் உள்ள காட்டில் மறைந்திருந்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கெல்லைனவ பகுதியை சேர்ந்த 34 வயதுடையர் என்பதுடன் தற்போது அவர் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் காவலில் உள்ளார். சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட வைத்தியரை மிரட்ட பயன்படுத்தப்பட்ட கத்தியை போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் நடந்த நேரத்தில் சந்தேக நபர் எடுத்து சென்ற கையடக்க தொலைபேசியை போலீசார் இன்னும் மீட்டெடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட விஸ்வமடு பாரதி வித்தியாலயத்தில் இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகம் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளுக்காக இதனை கையளித்தார். குறித்த விஞ்ஞான ஆய்வுக்கூடம் மாணவர்களின் நவீன செயற்பாடு, கணனி மையம் மற்றும் நூலகம் அடங்கலாக திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகம், கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர், அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இருந்த ஒரு விடயம் வந்து மாணவர்களின் கைகளுக்கு.
மக்கள் இடம்பெயர்ந்து முனிப்பாமிலிருந்து அங்கிருந்து வந்து இந்த 2010ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த பகுதி மீள்குடியேற்றத்துக்கு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பகுதி. அந்த வகையிலே நான் இதில் கலந்து கொள்வதற்கு இப்போ கிட்டத்தட்ட 10 வருடம் 15 வருஷங்களின் முன்னர் கலந்து கொள்வதற்கு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவிட்ட முதல் சுற்று வெட்டுக்களின் கீழ் நாசா தனது தலைமை விஞ்ஞானியை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த பணி நீக்கம் 23 பேரை பாதிக்கின்றன. ஐநாவின் முக்கிய காலநிலை அறிக்கைகளுக்கு பங்களித்த புகழ்பெற்ற காலநிலை ஆய்வாளரான கெத்தரின் கால்வின் உட்பட பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தலைமை தொழில்நுட்பவியலாளர் AC செரன்யாவும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நாசாவின் தற்காலிக நிர்வாகி ஜேனட் பெட்ரோ தலைமை விஞ்ஞானி அலுவலகம், அறிவியல் கொள்கை மற்றும் உத்தி அலுவலகம் மற்றும் பன்முகத்தன்மை மற்றும் சம வாய்ப்பு அலுவலகத்திற்குள் உள்ள பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்கிய கிளை மூடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.